ப்ரோ, இந்த உலகம் சுத்துதுன்னா சுத்துது, எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ப்ரோ.
திருத்தம், நீ இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்கல, இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிஷம் நாலு செகண்ட் தான் வேலை பார்க்குற.
அப்ப அந்த நாலு நிமிஷம்
அந்த நாலு நிமிஷம் தான் லீப் இயர் கணக்குல வரும். எக்ஸாக்டா நம்ம ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா twenty three hours fifty six minutes and four seconds அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி கனெக்ட் பண்றோம்? ஒன் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உலகம் ஒரு தடவை தன்னைத்தானே சுத்திக்கிறதா தான் ஒன் ரொட்டேஷன் அப்படின்னா, இதை ஒன் டே அப்படின்னு நம்ம கணக்கு பண்ற பட்சத்துல நம்ம சூரியன் ஒரே பொசிஷன்ல வந்து நிக்கிறத கணக்கு பண்ணும்போது இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிஷம் நாலு செகண்ட்லயே முடிஞ்சு போயிடும். அப்ப மீதி இருக்கக்கூடிய நாலு நிமிஷம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நாலு நிமிஷம் சேர்த்து சேர்த்து ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் கணக்காகி போயிடும். அதே மாதிரி நாலு வருஷம் சேர்க்கும் போது இருபத்தி நாலு மணி நேரம் கணக்காகும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை தான் லீப் இயர்னு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கொண்டாடுறோம். பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்னு வரும்.
அப்ப நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணல.
இல்ல இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிஷம் நாலு செகண்ட் தான் வேலை பார்க்குறேன். ஆனா அவன் அவன் இருபத்தி அஞ்சு மணி நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். உனக்கு இதே உனக்கு அநியாயமா இருக்குது. நீங்களும் இருபத்தி அஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணீங்கன்னா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கிடைக்கும்.
இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு வேலை தராங்கப்பா. எனக்கு இருபத்தி மணி நேரம் சி, இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை. எனக்கு இருபத்தி மணி நேரம் சி, எனக்கு.